அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் இரண்டாம் தேதி சோமவாத அமாவாசை தினம் வருகிறது. அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதி நாள், அற்புதம் வாய்ந்த புனிதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புனிதமான நாளில் நாம் முதல்ல வணங்குறதும் முதல்ல நாம் நினைவு கூறுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள், பித்ருக்கள். இவர்களுக்கு நாம் தான தர்மங்கள், தர்ப்பணங்கள் செய்கிறத முதன்மையாக நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தான தர்மம் பித்ருக்களுக்கு வந்து வழிபாடு பண்ணாதவங்க, அந்த வழக்கம் இல்லாதவங்க, மாதம் மாதம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கம் இல்லாதவங்க இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க. அதாவது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஆலயம் சென்று சிவபெருமானை வழிபடுவது, அம்பாளை வழிபடுவது, முருகப்பெருமானினுடைய வழிபாடு இப்படின்னு அனைத்து விதமான வழிபாடுகளையும் அவர்கள் மேற்கொள்வாங்க. இறை வழிபாட்டை மேற்கொள்பவர்களும் இருக்கிறார்கள். அதே மாதிரி நம்மளுடைய பித்ருக்கள், முன்னோர்களை வழிபடுபவர்களும் இருக்காங்க. தான தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க படையலிட்டு வழிபடுபவர்களும் இருக்காங்க. இப்படி பல புனிதங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக கருதப்படக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மேலும் சிறப்பாக திங்கட்கிழமை வருவதால் இந்த அமாவாசை சோமவாத அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. ஒவ்வொரு கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசையை சர்வ அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை வருவதால் இந்த அமாவாசைக்கு ப பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமவாத அமாவாசை. அதுவே பிரதோஷம் வருகிறது அப்படின்னா அது சோமவாத பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி திங்கட்கிழமையில் வரக்கூடிய அனைத்து திதிகளுக்கும் சோமவாதம் அப்படின்ற ஒரு சோமவாதி அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. சோமவாதி அமாவாசை அப்படிங்கிறது மேலும் ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். இந்த நாளில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. ஏன் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகள்லையும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை, மாற்றத்தை அது உண்டு பண்ணலாம். சிலருக்கு வந்து அது நன்மையாக இருக்கும், சிலருக்கு வந்து அது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும், சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது கலவையான பலன்களை உண்டு பண்ணும். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சோமவாத அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது ஒரு கலவையான நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோமவாத அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது பெருமளவில் சாதகமான நிலைகளையும் சிறிது பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. பெருமளவில் நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அது துலங்கக்கூடிய காலமாக அமையப்பெறுகிறது. பண வரவு அதிகரித்து காணப்படும். உடல் ரீதியாக இருந்து வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். நெடுநாளைய நோய் தொந்தரவு இருந்திருந்தோ இருந்திருந்தால் அதுவும் படிப்படியாக மருந்துக்கு கட்டுப்பட்டு விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தொழில் ரீதியாகவோ வியாபாரம் ரீதியாகவோ புதிய யுத்திகளை கையாண்டு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. இப்படி பல வகைகள்லையும் துலாம் ராசி அன்பர்கள் நிறைய நற்பலன்களை அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன தடைகள் கூட ஏற்படாது. உடனுக்குடனே உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்துமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் உங்களுக்கு நிறைய நன்மைகளும் அனுகூலங்களும் உருவாகும். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். அதன் மூலமாக அனுகூல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நிகழ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாட்டையும் மேற்கொள்வீங்க. பரிகாரங்களையும் மேற்கொண்டு அனைத்து வித நன்மைகளையும் அடைவீங்க.
இப்படி தொடர்ச்சியான பல நன்மைகளை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறுகிறது அப்படின்னு சொன்னால் அதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இருப்பினும் இந்த காலம் ஒரு சில விஷயங்களில் மட்டும் உங்களுக்கு சில தொந்தரவுகளையும் ஏற்படுத்தலாம். சின்ன சின்ன விஷயங்களில் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கருத்து மோதல்கள், விவாதங்கள், சின்ன இடையூறுகள், கால தாமதங்கள் உடனுக்குடன் உருவாகும், உடனுக்குடன் அது நீங்கியும் விடும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொண்டு அதை பற்றி நீங்கள் சிந்தனை செய்து குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமும் இந்த காலகட்டத்தில் கிடையாது அப்படின்னு நான் சொல்லலாம். வியாபாரத்தில் இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இதனால் தொழிலில் இதுவரைக்கும் இல்லாத லாபத்தை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நெருக்கமும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. குழந்தைகள் மூலமாக நல்ல செய்தியை நீங்கள் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு மிக மிக சாதகமான நிலைகளையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியை எடுத்தாலும் அதில் வெற்றி, தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு தென்படுகிறது. அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாமல் இருப்பீங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் பணியிட சூழலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரமும் கொடிகட்டி பறக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. உங்களது எதிரிகளும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய வாய்ப்பை நல்குவாங்க. ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக நிதி பலம் மேலும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. தொழிலில் இருக்கிறவங்க புதிய யுத்திகள் மூலமாக தங்களுடைய வியாபார எல்லையை விரிவுபடுத்தலாம். சில கடுமையான முயற்சிகளுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக அடைய முடியும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் மூலமாக நன்மைகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். காதலர்களுக்குள்ள நெருக்கம் அதிகரித்து காணப்படும். பணியில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் மிக மிக நன்மைகள் நிறைந்த காலமாக அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வியாபாரமோ தொழிலோ மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னா அதில் இருந்து வந்த மந்த நிலை மாற ஆரம்பிச்சிடும். வியாபாரமும் தொழிலும் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும், விறுவிறுப்பாக நடக்கும். அதன் மூலமாக இரட்டிப்பு லாபத்தை நீங்கள் எடுக்கக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீர்களோ அதற்கு ரெட்டிப்பு பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு நேரம் மாதம் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு அமாவாசை தேதியில் ஏற்படக்கூடிய இந்த யோகத்தால் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே அதீத நன்மைகளும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இந்த காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. ஆரம்பம் அப்படிங்கிறது அனைத்து விஷயத்திலையும் சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் ஒரு சில விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையாகவும் அமையப்பெறலாம். இருப்பினும் நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி இந்த காலத்தில் உங்களுக்கு அதிக அளவில் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்திருக்குங்க. சாதகமான நிலைகளும் உருவாகும். சின்ன சின்ன இடையூறுகள் மட்டுமே தொந்தரவு செய்யுமே தவிர மற்றபடி எந்தவித பயமும் தேவை கிடையாது.